தமிழகத்தில் சாதி வாரியாக கணக்கெடுப்பு நடத்தி இடஒதுக்கீடு வழங்க வேண்டும். சோழபுரத்தில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பில் நடைபெற்ற மாபெரும் மார்க்க விளக்க பொதுக்கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றம். தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அருகே சோழபுரம் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பில் மாபெரும் மார்க்க விளக்க பொதுக்கூட்டம் மாவட்ட தலைவர் ஜாபர் அலி தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் தஞ்சை வடக்கு மாவட்டத்திற்கு உட்பட்ட 34 கிளைகளில் இருந்து சுமார் 1500க்கும் மேற்பட்ட மாணவிகள் பங்கேற்றனர். இதில் 100க்கும் மேற்பட்ட மாணவிகளுக்கு 2022-23ஆம் ஆண்டு கல்வி பயின்ற மாணவிகளுக்கு நினைவு பரிசு மற்றும் சான்றுகள் வழங்கப்பட்டது. கூட்டத்தில் தமிழகத்தில் ஒதுக்கீட்டின் அடிப்படையில் வழங்கப்பட்டுள்ள 3.5 இடஒதுக்கீட்டின் மூலம் கல்வி, வேலைவாய்ப்பு உள்ளிட்ட துறைகளில் இஸ்லாமியர்களுக்கு கிடைத்த பயன்கள் குறித்து வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும். தமிழகத்தில் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தி அனைத்து சமூகங்களும் உரிய பிரதிநிதித்துவம் கிடைக்கும் வகையில் இடஒதுக்கீட்டை வழங்க வேண்டும். அந்த அடிப்படையில் இஸ்லாமியர்களின் இடஒதுக்கீட்டை குறைந்தபட்சம் 7% அதிகரிக்க வேண்டும். தமிழகம் முழுவதும் போதைப் பொருட்களின் நடமாட்டம் பெருமளவில் அதிகரித்துள்ளது. கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டிய அரசு வேடிக்கை மட்டும் பார்க்காமல் போதைப் பொருட்கள் விநியோகத்தில் ஈடுபடுபவர்களின் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்களை இக்கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டது. கூட்டத்தில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் மாநில தணிக்கை குழு தலைவர் சுலைமான் பிர்தௌலசி, மாநில துணைத் தலைவர் தாவூத் கைசர், மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் கிளை நிர்வாகிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
உன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கை அப்பழுக்கற்றதாக இருக்க வேண்டும் என்ற அந்த போதனையும் சொல்லிக் கொடுப்போம். போதனையை சும்மா சொல்லிக் கொடுக்கிறது இல்லை கூடாது என்று இந்த அடிப்படையான கொள்கை செய்திகளை நாங்கள் சொல்லிக் கொடுக்கிறோம். இது கற்பனை.